பிரஜஸ்பெல் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே தந்தை மகன் தூய ஆவியினுடைய அருளோடும் ஆசீரோடும் ஆண்டவரோடு வழிநடக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். பிரஜஸ்பில் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று சீடர்களுக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்றும் எமக்கும் சொல்லுகின்றார். சீடர் தம் குருவைப் போல் ஆகட்டும். சீடர் தம் குருவைப் போல் ஆகட்டும். நாங்கள் எல்லோருமே ஆண்டவராகிய கிறிஸ்துவினுடைய சீடத்துவத்திலே பங்கு கொண்டவர்களாக இருக்கின்றோம். ஆகவே நானும் நீங்களும் கிறிஸ்துவனுடைய வழியை பின்பற்றி இறை வார்த்தைகளை கேட்டு அந்த இறை வார்த்தைகளின்படி நாங்கள் வாழ்ந்து கிறிஸ்துவை பற்றி அறிந்து தெளிந்து உணர்ந்து அனுபவித்து கிறிஸ்துவோடு நாங்கள் வழிநடந்து கிறிஸ்துவை போல் எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுடைய சுபாவம் எங்களுக்குள் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுடைய வாழ்க்கை எங்களை ஈர்த்திழுக்க வேண்டும். கிறிஸ்துவோடு எங்களை ஒன்றிணைக்க வேண்டும். இதைத்தான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்ற செய்தியாக இருக்கின்றது. நான் சுயநல போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த சுயநல போக்கிலே வாழுகின்ற பொழுது எனக்குள் கிறிஸ்துவை நான் எனக்குள் நான் காண்கின்ற பொழுது, கிறிஸ்துவோடு நான் பயணிக்கின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கை முழுமை பெறுகின்றது. கிறிஸ்துமயமாக என்னுடைய வாழ்க்கை மாற்றம் பெற வேண்டும். ஆகவே தான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். அன்புள்ள இயேசுவே, உம்மோடு நான் வாழவும், உம்மோடு வழிநடக்கவும், உம்மை அனுபவிக்கவும், உம்முடைய ஒளியிலே நான் வாழவும் எங்களுக்கு வரம் தாரும். ஏனென்றால் நீர் எங்களுக்கு குருவாக இருக்கின்றீர். குருவாகிய உம்மை சீடராகிய நாங்கள் உம்மை பின்பற்றி வாழ வேண்டும். சீடர்களாகிய நாங்கள் உம்முடைய வழியை பின்பற்றி உம்மை போல் நாங்கள் மாற வேண்டும், மாற்றம் பெற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து மன்றாடி கிறிஸ்துவனுடைய வழியிலே பயணிக்கும் உள்ளங்களாக இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதத்திலே நாங்கள் சரணடைவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.